ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. அஞ்சு குடிக்குரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தன் செயலை மிஞ்சி நிற்கும் தன்மையனாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பக்தியுடன் நாளும் பழுத்தாய் மனமே மகிழ்ந்து நீலாதுங்கஸ்தனகிரிதரி சுத்தமுக்தோக்திய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிர சித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யாபலா கிருத்ய புங்க்தே கந்தாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பாவையினுடைய 19வது பாடல் மிகவும் முக்கியமான ஒரு பாசுரம் இது. ஏன் முக்கியத்துவம் அப்படின்னா, ஒவ்வொரு பிரபந்தங்களிலும் தனியன் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். இப்போ பல்லாண்டு எடுத்துட்டோம்னா குருமுகமன தீத்திய அப்படின்னு தொடங்கக்கூடிய தனியன் அது ஒண்ணு இருக்கலாம், ஒண்ணுக்கு மேற்பட்ட தனியன் இருக்கலாம், தமிழ் தனியனாக இருக்கலாம், சம்ஸ்கிருத தனியனாக இருக்கலாம். ஆனா தனியன்றது நிச்சயமாக இருக்கும். ஒண்ணு அந்த பிரபந்தத்தில் இருக்கக்கூடிய முக்கிய காட்சியினையும் அந்த பிரபந்தத்தை பற்றியும் அந்த பிரபந்தத்தை அருளி செய்த ஆழ்வார்களை பற்றியும் அந்த தனியன் இருக்கும். இப்ப திருப்பாவையினுடைய தனியன் 3 தனியன் இருக்கு. அதுல ஆரம்பிக்கக்கூடிய முதல் தனியன் நீலா துங்க ஸ்தனகிரி தடி அப்படின்னு தொடங்கக்கூடியது. இந்த தனியன் பராசர பட்டர் அருளி செய்திருக்கார். அப்போ இந்த பாசுரத்திலிருந்துதான் அவர் அந்த தனியனை எடுத்தார். அந்த சத்தான ஒரு முக்கியமான ஒரு காட்சி, ஒரு இடம், அந்த இடத்தை தான் தனியனா எடுத்திருப்பா. அப்போ இந்த பாசுரத்தினை கொண்டுதான் பராசர பட்டர் இந்த தனியனை அருளி செய்தார் அப்படின்றது தெரியுது. அதுக்கே ஒரு தனியனுக்கே ஒரு சரித்திரம் இருக்கு. என்ன சரித்திரம்னா, ஸ்ரீரங்கத்துல வீர சுந்தர பத்மராயன்றவர் எம்பெருமானுக்கு ஒரு மதில் சுவர் எழுப்ப வேண்டும் அப்படின்னு நினைச்சார். அப்ப எழுப்பும் போது பிள்ளையாழ்வான் திருமாளிகை நாங்க நடுவுல இருக்க, அதை வந்து அவன் வந்து இடிக்கணும்னு நினைச்சான் அரசன். பராசர பட்டர் வேண்டான்னு சொன்னார். ஆனாலும் கேட்கல. பராசர பட்டர் வந்து அந்த ஊர்ல இருந்து வெளில போட்டான் அவன் ராஜா. பெருமாளை விட்டுட்டு அவர் வெளில போறார். வெளில போனாலும் அவரால் பெருமாளை பிரிஞ்சு இருக்க முடியல. வரணும் வரணும்னு அழுதுண்டே இருக்கார். அப்பதான் இதே மாதிரி ஆண்டாளை குறித்து நம்ம பாடினோம்னா, ஆண்டாளையும் கள்ளழகரையும் குறித்து ஒரு பாடல் எழுதுங்கோ, எழுதினா எல்லாம் உள்ள வந்துடலாம், ஸ்ரீரங்கத்துக்குள்ள வர முடியும் அப்படின்னு சொன்னாலாம். அதற்காக அவர் எழுதினார். ஏன் வந்து கள்ளழகரை சொன்னா அப்படின்னா, கூரத்தாழ்வான் அந்த மாதிரிதான் சுந்தரபாகு ஸ்தவத்துல கள்ளழகரை பத்தி சேவிச்ச உடனே எல்லா அங்க கிருமிகண்ட சோழன்லாம் அழிந்து எல்லாருக்குமே அந்த இயற்கை நிலைமை திரும்பியது, இயல்பு நிலைமை திரும்பியது அப்படின்றதுனால இதை சொன்னான். அதனால்தான் அவர் இந்த பாசுரத்தை, இந்த தனியனை அருளி செய்தார்.
இதனுடைய பொருளை பார்க்கும்போது இதுல சொல்லப்பட்ட அந்த பொருளும் இந்த பாசுரத்தின் பொருளும் ரெண்டும் ஒண்ணுதான். இதோட பொருள் என்ன அப்படின்னா, நப்பின்னை பிராட்டியினுடைய உயர்ந்த திருமார்பின் மலைச்சாரலில் உறங்கிக் கொண்டிருந்த கண்ணன் எம்பெருமான் அவனை எழுப்புற ஆண்டாள் எழுப்பி நூத்துக்கணக்கான வேத உபனிஷத்துக்கள் கூறக்கூடிய அந்த அடிமைத்தனம், அதாவது நீதான் சுவாமி, நாங்கள்லாம் யாரு, உன்னுடைய சேஷர்கள், நீ சேஷி அப்படிங்கிறத பெருமாளுக்கே உபதேசம், ஒரு ஆச்சாரியனாக இருந்து உபதேசம் செய்தார். அத்தியாபயந்தி உபதேசம் செய்து தன்னுடைய பாமாலையாலே கண்ணனெம்பெருமானை கட்டி போட்டு சொல்மாலை பாமாலையாலே பலவந்தமாக அவனை அனுபவித்த ஆண்டாளை நான் நமஸ்கரிக்கிறேன், அடிபணிகிறேன் அப்படிங்கிறது தான் இந்த தனியனுடைய பொருள். இப்போ இந்த பாசுரத்தினுடைய பொருளை பார்த்தா அதே பொருள்ல தான் இந்த பாசுரமும் பாடப்பட்டிருக்கும். இந்த பாசுரத்திலிருந்து தான் பட்டர் அந்த தனியனை அருளி செய்தார். அப்போ இதனுடைய பத உரை அதை பார்த்தோம்னா நமக்கு எளிமையாக புரியும். இந்த பாடலுடைய காட்சி, ரெண்டாவது காட்சி ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம். முதல்ல வந்து கோவில் காப்பவன் வாயில் காப்பவன் எழுப்பினா, அதுக்கப்புறம் உள்ள வந்து 4 கட்டில படுத்துட்டு இருந்தா, படுத்துட்டு இருக்கும்போது நந்தகோபர், யசோதை பிராட்டி, கண்ணன் பெருமான், பலராமனை எழுப்பி பார்த்தா எழுந்துக்கல. அதுக்கப்புறம் தான் நப்பின்னை பிராட்டி இருக்கிறது தெரிஞ்சது. அப்புறம் நப்பின்னை பிராட்டியை கூப்பிடுறா. இப்போ நப்பின்னை பிராட்டி எழுந்து வந்து கதவை திறக்கிறதுக்கு வரா. வரும்போது என்ன பண்றார் கண்ணன் பெருமான் பாக்குறார், ஆஹா இவன் போய் எதுக்கு கதவை திறக்கணும், எல்லாம் வந்திருப்பதெல்லாம் நம்முடைய அடியவர்கள் அப்படின்ட்டு நப்பின்னை பிராட்டியினுடைய கையை பிடிச்சி முதல்ல இழுத்துடுறாராம். முதல்ல கண்ணன் பெருமான் கிளம்புற, அது ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த கட்டிலில் விழுந்து கிடக்க அந்த ஒரு காட்சியைத்தான் இப்போது இந்த பாடல்ல வந்து அழகாக நமக்கு வர்ணிக்கப்படுகிறது. குத்து விளக்கெரிய, விளக்கெரியது, நிலை விளக்கெரியது, கூழம் கோட்டுக்கால் கட்டில் மேல், அதாவது யானை தந்தங்களால் செய்யப்பட்ட கட்டிலின் நடுவே மெத்தென்ற மெத்து அந்த வந்து ஒரு மென்மையை குறிக்கக்கூடியது. பஞ்ச சயனம், பஞ்சம் சயனம்னா 5 தன்மைகளை உடைய அந்த மெத்தை, அதுலயும் மென்மையை சொல்றது. கொத்தலர் பூங்குழல், கொத்து கொத்தாக மலர்களை அணிந்த குழல்களை, அந்த முடிகளை உடைய கேசங்களை உடைய நப்பின்னை பிராட்டியே, நப்பின்னை பிராட்டி கொங்கை மேல் திருமுலை தடங்களின் மேலே வைத்து கிடந்த மலர் மார்பன், தன்னுடைய அகன்ற மார்பை வைத்து கிடப்பவனே, நீ என்ன பண்ணு, வாய் திறவாய், வாய் திறந்து சொல்லுவாயாக. மைத்தடங்கண்ணினாய், மையால் அலங்கரிக்கப்பட்ட கண்களை உடையவளே, நீ உன் மணாளனை, உனக்கு கணவனான கண்ணனை ஒருபொழுதும் ஒரு கண நேரமும் தூய திருப்பள்ளி எழ சம்மதிக்க ஒட்டாய்வான், சம்மதிக்கவே இல்லை. இப்ப சொன்ன அந்த கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பன், அதுதானே அந்த நீலா துங்க ஸ்தனகிரி தடி இரண்டும் அப்படியே இதுல தமிழ்ல என்ன ஆண்டாள் பாடினாலோ அதைத்தான் பட்டர் சம்ஸ்கிருதத்தில் அழகாக தனியனாக அருளி செய்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. எத்தனை ஏழும் பிரிவாற்றால் ஆற்ற பிரிவாற்றகில்லாய், அவனை வந்து விட்டு பிரியவே மாட்டேங்கிற, பொறுக்கவே மாட்டேன் பிரிஞ்சு இருக்கிறதுக்கு. அவன் இப்ப அப்படி இருக்கிறது இதே மாதிரி நீ பண்றது என்ன தத்துவமும் அன்று தகவும் அன்று, உன்னோட ஸ்வரூபத்துக்கும் இது சரியா இருக்காது, உன்னுடைய சுவாவத்துக்கும் தகுந்தது அன்று அப்படின்னு சொல்றா ஆண்டாள். ஆண்டாள் வெளியில இருக்கக்கூடிய ஆண்டாள் மற்றும் அவருடைய தோழிகளுடைய நிலைமை என்ன? எம்பெருமானை அடைய வேணும்னு வந்திருக்கா, இத்தனை நாள் அடைய முடியல, எப்ப அடைவோம் எப்ப அடைவோம்னு பார்த்தா வந்து பார்த்தா முதல்ல எழுப்பி பார்த்தா எழுந்துக்கல, நப்பின்னை பிராட்டி எழுப்பிற்கு கூப்பிட்டா, நப்பின்னை பிராட்டி எழுப்பலான்னு எழுந்து வந்தா. எழுந்து வந்தவளை என்ன பண்ணாரு, எம்பெருமான் பிடிச்சு கையை பிடிச்சி இழுக்கிறார். நான் போய் திறக்கிறேன்றான். நான் போய் திறக்கிறேன்னு ஒண்ணு என்னாச்சு, மைத்தடங்கண்ணி என்ன பண்ணா, இல்ல நீ திறக்க கூடாது அப்படின்ட்டான். இப்படி பண்ணிட்டியேன்னு பிராட்டியையும் கேட்கிறார்கள், எம்பெருமானையும் இந்த மாதிரி விரக தாபத்துல இருந்து எங்க வெளியில இருந்து பாக்குறா. இங்க மலர் மார்பன் என்ன பண்ணிட்டு இருக்கான், கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பனாக இருக்க அந்த சோக ரசம் ததும்ப இந்த பாடலில் ஆண்டாள் தங்களுடைய நிலைமையினை வெளிப்படுத்துகின்றாள் அப்படிங்கிறது அழகாக இந்த பாசுரத்தில் காட்டப்படுறது. ஒரு பிராட்டினா தாயார்னாவே என்ன, புருஷகாரம். நம்ம என்ன பண்ற, எம்பெருமான் ஏதாவது பாபங்கள் செய்திருந்தா கூட நம்ம பாக்குறாரு. பார்க்கும்போது அவருடைய கண்கள்ல எக்ஸ்ரே கண் மாதிரி சின்ன சின்ன பாபங்கள் இருந்தா கூட நன்னா தெரியறதான். அதனால அவர் என்ன சொல்றாரு, நான் மன்னிக்க மாட்டேன், நான் வந்து தண்டனை கொடுப்பேன்றாரு. அப்போ அந்த பாபங்களை எல்லாம் மறக்கடித்து எம்பெருமானிடம் சேர்க்கக்கூடிய அந்த காரியத்தினை பிராட்டி செய்கின்றாள். அதே எம்பெருமானை பார்க்கும்போது எம்பெருமானும் தன்னுடைய சேத்தன சேத்தனர்களிடம், அதாவது நம்ம அடியவர்களிடம் அத்தனை ஆசை வச்சுட்டு இருக்காராம். என்ன ஆசைனா, தன்னடியார் திறத்தகத்து தாமரையால் ஆகினும் சிதைகுறைக்கு மேல் என்னடியார் அது செய்தார் செய்தாரேல் நன்னு செய்தார் அப்படின்னு எம்பெருமான் சொல்றாராம். இந்த சரித்திரம் ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச சரித்திரம். விபீஷ்ணனை பத்தி பிராட்டி இப்போ யுத்தம் எல்லாம் முடிஞ்சாவிட்டு சொன்னாலாம், அங்க பாரு அரசபையில விபீஷ்ணன் என்ன தெரியுமா சொன்னா என்னை பத்தி, அங்க அபசகுணமா இருக்கு இலங்கையில, அதனால விட்டுடு அப்படின்னு ராவணனுக்கு உபதேசம் பண்ணான். அவன் என்னை பார்த்து எல்லாரும் என்னை வந்து என்ன பண்றான், லக்ஷ்மி கடாட்சம்ன்றா, அவன் அபசகுணம்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்றான். அப்படி சொன்னா எம்பெருமான் அதெல்லாம் நம்ப மாட்டான், அதெல்லாம் எதுவுமே இல்லை, என்னுடைய அடியவர்கள் அந்த மாதிரி சொல்லவே மாட்டா. அவர் வந்து சொல்றதுக்கு அது இப்படி சொல்லி இருந்தாருன்னா நன்மைக்காகத்தான் இருக்கும். என்ன நன்மை இதுல, என் பிராட்டியை எப்படியாவது அங்க ராவணன் கிட்ட இருந்து தான் விடுவித்து கொண்டு வர வேண்டும், அதற்காகத்தான் அவன் சொல்லியிருப்பான் அப்படின்னு சொல்றான். அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் நம்ம போட்டி போட்டு அடியவர்களுக்காக வரிந்து கொண்டு வருகிறார்கள். அப்படிதான். அதனாலதான் இந்த இதுல வந்து கொங்கமேல் வைத்து கிடந்த மலர் மார்பன் அவன் மேல இருந்தானா, எம்பெருமான் மேலையா பிராட்டி மேலையான்னு ஒரு ரெண்டு வித மாயத் தோற்றங்கள் இருக்கின்றார் போல ரெண்டு பேரும் வந்து வரிந்து கட்டி கொண்டு அடியவர்களை காக்க வருகின்றார்கள் அப்படிங்கிறது தான் ஆண்டாள் அழகாக இங்கு காட்டுகின்றார்.
குத்து விளக்கரிய கோட்டுக்கால் கட்டில் மேல், குத்து விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு. அங்க கோட்டுக்கால் அப்படின்னா என்னன்னா இந்த குவளையாபீடம், இந்த யானையின் தந்தங்களால் செய்யப்பட்ட கட்டில் அப்படிங்கிறார். அது எப்படி யானையின் தந்தங்களால் செய்யப்பட்ட கட்டிலா? ஆயர்பாடியில எம்பெருமான் இருக்கின்றார். ஆனா ஆயர்பாடியை விட்டு துவாரகைக்கு போகும்போதுதான் அந்த குவளையாபீடம்ன்ற அந்த யானையை 11 வயதில் அடக்குகின்றான் எம்பெருமான், அதாவது வதம் செய்கின்றான். ஆனா ஆயர்பாடியில இருக்கும்போதே குவளையாபீடத்து யானையினுடைய அந்த தந்தத்தாலான கட்டில் இருந்ததானா இல்லை, அது பாவம். என்ன பண்றாருன்னா திரௌபதிக்கு புடவை சுரந்தான் எம்பெருமான். எல்லாருக்கும் தெரிஞ்ச சரித்திரம். அப்படி சுரக்கும் போது அவனுக்கு நூல் எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறத எம்பெருமான் சொன்னானா, அந்த நூல், அந்த புடவையினுடைய நூல் எதால் செய்யப்பட்டது தெரியுமா? அந்த 100 மனைவிமார்கள், அந்த திரௌபதி திருதராஷ்டிரனுடைய புத்திரர்கள் 100 பேர் இருந்தார் இல்லையா, அவர்களுடைய மருமகள்கள், அவளோட அந்த தாலி கயிறை தான் ஒரு புடவையா மாத்தி சுரந்ததா எம்பெருமான் சொன்னானா. அவன் அந்த தாலி புடவை சுரக்கும் போது யாரும் மடியல, எல்லாரும் உயிருடன் தான் இருக்கின்றார்கள். ஆனா நடக்க போறதை வச்சு எம்பெருமான் என்ன சொன்னா, அந்த புடவையினுடைய நூல்கள் துரியோதனாதிகளுடைய மனைவிகளினுடைய தாலி, அந்த தாலியில் இருந்த அந்த நூலால் நெய்யப்பட்ட புடவையாக சுரந்தான் அப்படின்னு சொல்றான். அந்த மாதிரி குவளையாபீடம்ன்ற அந்த யானையை வதம் செய்ய போகின்றான். அந்த வதம் செய்ய போகின்றதுனால இங்க இருக்கக்கூடிய கட்டிலோட அந்த கால்கள்லாம் என்ன பண்ணா, குவளையாபீடத்து யானையினுடைய தந்தத்தினால் ஆக்கப்பட்ட கட்டிலாக இருந்தது. அது மட்டும் இல்ல, இந்த ஆயர்பாடியில இருக்க வாழ்க்கை பொண்ணோ பொருளோ என்ன ஒரு சாதாரணமா இருக்குதான். ஒரு விலை உயர்ந்தது அப்படின்றதுக்காக அவ வந்து பெருமையா அப்படிலாம் இது பண்ண மாட்டாளாம். விலையுயர்ந்த பொன்னாலும் மணியாலாலும் செய்யப்பட்டிருந்தாலும் என்ன கட்டில் அப்படின்னு தான் சொல்லுவா. ஒரு பெரிய உயர்வா சொல்ல மாட்டான். ஏன்னா ஆழ்வார் கூட காட்டி கொடுக்கிறார் இல்லையா, மாணிக்கம் கட்டி வைரமிட கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ண சிறுத்தொட்டில் பிரம்மன் கொடுத்தான். பேணி உனக்கு பிரம்மன் விடுதந்தான். பிரம்மாவே கொடுத்திருக்கக்கூடிய கட்டு தொட்டில் அது. கண்ணன் பெருமானை கிடத்தியது எப்படி இருந்ததா, மாணிக்கம் இருந்தது, வைரம் இருந்தது. அப்படி பண்ண ஒரு தொட்டில், சாதாரண தொட்டில். அப்போ மாணிக்கமும் வைரமும் இருக்கக்கூடியது கூட ஆயர்பாடி மக்கள் அதை வந்து விலை உயர்ந்தது அப்படின்னு போற்றவில்லை, சாதாரண தொட்டில். அப்போ இங்க குவளையாபீடத்து யானையினுடைய தந்தத்தால் ஆக்கப்பட்டது கூட வெறும் கட்டில். என்ன பண்றார் ஆண்டாள், அந்த ஆயர்குல பெண்ணோட பாவத்துல பாடுறதுனால அது சாதாரண ஒரு கட்டிலா அவளுக்கு தெரியறது. அதுல மேல கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனம், மெத்து மெத்துன்னு இருக்கான். அப்படிப்பட்ட அந்த கட்டில், அந்த மெத்தென்ற பஞ்ச சயனம். மெத்துனால என்ன, மென்மையை குறிக்கிறது. பஞ்சசயனம்னா 5 விதமான தன்மை கொண்டது. மென்மை, குளிர்ச்சி, பரிமளம், அழகு, வெண்மை அப்படிங்கிற அந்த 5 விதமான தன்மையை கொண்ட அந்த மெத்தை அப்படிங்கிறது காட்டுறது.
அந்த எம்பெருமான் படுத்து உறங்க வேண்டிய கட்டில் எப்படி இருக்கணுமா? அவ்வளவு மென்மையா இருக்கணும் அப்படின்றதுதான் இங்கு ஆண்டாள் காட்டுது. அது மட்டும் இல்லை, இந்த பஞ்ச சயனம்ன்றது இன்னொரு பொருளும் உண்டு. பஞ்சனா அகன்ற, எப்படி அகன்று இருந்துதான் 5 லட்சம் பெண்களும் வந்து அந்த கட்டிலில் உறங்க வேணும், எம்பெருமானையுடன் சேர்ந்து உறங்க வேணும். அப்படிப்பட்ட அந்த கட்டில் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கா? நப்பின்னை பிராட்டியும் எம்பெருமான் ரெண்டே பேர் இருக்கா. 5 லட்சம் பேர் உறங்கக்கூடிய அந்த பெரிய கட்டிலில் இருவர் மட்டும் சயனித்திருந்தால் எப்படி இருக்கும்? அதனாலதான் அந்த பஞ்ச சயனம். அது இல்லாம அந்த கட்டிலோட சீதோஷ்ணம் எப்படி இருந்துதான், மிக குளிர்ச்சியாவும் இல்லை, மிக உஷ்ணமாவும் இல்லை. அந்த ஒரு சீதோஷ்ணம் அவ்வளவு அழகாக இருந்தது. நாதி சீதா நகர்மதா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிலே இருந்தது. அப்படிப்பட்ட அந்த சயனத்தின் மேலேறி யார் இருக்கா? கொத்தலர் பூங்குழல் நப்பின்ன கொங்க மேல். அது என்ன கொத்தலர் பூங்குழல்? அவளுடைய கூந்தலானது மலர் வந்து அரும்பா இருந்ததுதான். அந்த மலர் வந்து நப்பின்னை பிராட்டியினுடைய கூந்தலில் சூடியவன் ரொம்ப மகிழ்ச்சி ஆயிட்டான். மகிழ்ச்சியாய் தானா பூத்து குலுங்கிறதான், அப்படியே குலுங்கிறது. அந்த மாதிரி முகமலர்ச்சி இருக்கு. ஆனா நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம்? உன் தலையில பட்ட பூலாம் என்ன தானா பூக்கிறது, முகமலர்ச்சி வந்து உனக்கு இருக்கு. அந்த முகமலர்ச்சி எனக்கு வேண்டாமா, எங்களுக்கும் வேண்டாமா? எங்களோட தலையை பாரு, எல்லாம் வந்து எங்க தலையில பூ வச்சா வாடி போயிடுறது. நம்ம கூட பாக்குறோம், தலையில வச்சா பூ வந்து மறுபடியும் புத்துணர்ச்சியோடவா இருக்கு, கொஞ்ச நாள்ல வாடி போயிடுறது. ஆனா பிராட்டியுடைய பிராட்டி சூடிக்கொண்ட அந்த மலர்கள் என்ன ஆகுதான், அரும்பு கூட மலரா ஜொலிக்கிறது, அவ்வளவு கந்தம் கமழக்கூடியதாக இருக்கிறது, முக மலர்ச்சியோட இருக்கிறது அப்படிங்கிறது ஆண்டாள் இங்கே அழகாக காட்டுகின்றார். அது இல்லாம கேசவகா கிளேச நாசனகா அப்படின்னா என்ன? கேசவன். அதனாலதான் கேசவன்றவன் வந்து நமக்கு வரக்கூடிய எல்லா துன்பங்களையும் அழிக்கின்றான். அந்த கேசத்தை உடைய கேசவனான எம்பெருமான் கிளேச நாசனகா, நமக்கு வரக்கூடிய எல்லா துன்பத்தையும் அழிக்கின்றான். அதனால நீங்க கூட வெளியில எங்கேயாவது கிளம்பினா கேசவா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பினோம்னா எந்த துன்பமுமே நமக்கு வராது அப்படிங்கிறதும் சொல்லப்படுறது. இங்க பிராட்டியினுடைய கூந்தல், அந்த கூந்தல் பூங்குழலி, அந்த பூங்குழலி வந்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மலர்கள் என்ன பண்றது? பூத்து குலுங்கி எல்லாரையும் குதூகலிக்க செய்கின்றது. அப்படி இருக்கும்போது நாங்கெல்லாம் மெய்யிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம்னு இருக்கோமே, மலரிட்டு நாம் முடியலையே, எங்களுக்கும் மலர் வேண்டாமா, எம்பெருமானை அடைந்தால் தானே நாங்கள் மலரிட்டுக் கொள்ள முடியும் அப்படின்னு ஒரு ஏக்கத்தையும் இங்கு வெளியிடுகின்றாள் ஆண்டாள். கொங்கமேல் வைத்து கிடந்த அவளுடைய தன்னுடைய சனங்களின் மேல் வைத்து கிடந்த, இதுல இரு பொருள் என்ன? கொங்கை மேல் வைத்து கிடந்தனா பிராட்டி கீழே இருக்கா, எம்பெருமான் மேல இருக்கார். அப்படி இல்லைன்னா கொங்கை மேல் வைத்து கிடந்தன எம்பெருமான் கீழே இருக்கார், பிராட்டி மேலே இருக்கின்றார். அந்த இரு பொருள்களும் வருமாறு அமைத்திருக்கின்றார் ஆண்டாள்.
மலர் மார்பா, எப்படி அவனுடைய மலர்ந்த மார்பன், அவ்வளவு பெருசான மலர்ந்த மார்பமாக இருக்கக்கூடிய அந்த மார்பம் வாய் திறவாய் இப்படி இருக்கிறதுனால என்னாச்சு, நீங்க ரெண்டு பேரும் பேசாமே இருக்கீங்களே. சரி எம்பெருமானே, நீ என்ன பண்ண, உன்னுடைய திருவுடலைத்தான் திருவுடம்பை பிராட்டியிடம் கொடுத்திருக்கின்றாய், வாயாவது பேசக்கூடாதா, மாசுசகான்னு சொல்லக்கூடாதா? அப்படி சொன்னா நாங்கெல்லாம் எவ்வளவு சந்தோஷப்படுவோம். வாயாவது வாய் திறந்து பேசக்கூடாதா, வாய் திறவாய் அப்படின்னு ஆண்டாளும் தன்னுடைய தோழிகளும் கேட்கின்றார்கள். எப்படி இருந்ததா அந்த காட்சி? அனன்யாகி மயா சீதா அனன்யா ராகவேனாகும், ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் பிணக்கொண்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது சரி அதை விட்டுட்டு பிராட்டியும் பெருமானையும் பிரிக்க கூடாது. அதனாலதான் உற்சவங்கள்ல பார்த்தோம்னா கூட சேர்த்தி உற்சவம் ரொம்ப ரொம்ப பிரசித்தமானது. நமக்கு வந்து அப்படியே பெருமானையும் பிராட்டி சேர்ந்து சேவிச்சுட்டா அதை விட வேற எதுவுமே தேவையில்லை, எல்லா அருளும் நமக்கு கிடைத்து விடும். அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறத பிரிக்கிறதுக்கு இவாளுக்கும் எண்ணம் இல்லை. அதனால என்ன சொல்றா, நீ எழுந்து வந்து கதவை திறக்கலன்னா பரவாயில்ல, பேசவாவது கூடாதா பெருமானே அப்படின்ட்டு கேக்குறா. மித்திர பாவேன அப்படின்னு நீ என்ன பண்ற, ஒரு மித்திர பாவத்தோட ஒருத்தன் வந்தா கூட நான் சரணாகதி கொடுப்பேன்னு சொல்லியிருக்க. நாங்க பாவத்தோடவா வந்திருக்கோம், எல்லாம் தூயோமாய் வந்துள்ளோம். நான் துயிலழ பாடுறதுக்காக தூயமா வந்திருக்கோம், எவ்வளவு தூய்மையா உள்ள தூய்மையோட வந்திருக்கோம், எங்களை ரட்சிக்க மாட்டாயா, வாய் திறந்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாயா, மார்பை தான் அவளுக்கு கொடுத்திருக்க, பேச்சை எங்களுக்கு கொடுக்க கூடாதா, இவாள்லாம் இவ்வளவு பாடுபடுறாளே அப்படின்ட்டு எம்பெருமான் என்ன பண்ணார், அச்சச்சோ இதே மாதிரி இருக்கக்கூடாதே, சரி நான் போய் நான் வந்து பேசுறதாவது பேசுறேன் அப்படின்னு வாயை திறக்கிறாராம். திறக்கும் போது என்ன பண்றா பிராட்டி, ஒரு சைகை காமிக்கிறான். பேசக்கூடாது அப்படின்னு சைகை காமிக்கிறாராம். காமிச்ச உடனே எம்பெருமானும் பேசாம இருக்கா. இது இவாளுக்கு வெளியில இருந்து ஜன்னல்ல இருந்து பாத்துட்டு இருக்கா, தெரிஞ்சு போச்சு. உடனே பிராட்டி சொல்றா, மைத்தடங்கண்ணினாய், நீ என்ன பண்ணிருக்க, நீ அவ்வளவு அழகாக கண்களில் மை தீட்டப்பட்ட கண்ணை கொண்ட பெரிய கண்ணை கொண்டவளே அப்படின்னு பிராட்டியை கூப்பிடுறா. நாங்கெல்லாம் எப்படி இருக்கோம், மையிட்டு எழுதுவோம், மை கூட தீட்டிக்காம இருக்கோம், நீ மட்டும் மையெல்லாம் தீட்டின்னு இருக்க, அந்த மையங்கிற எம்பெருமானை நீ மட்டும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய், அந்த மையை எங்களுக்கும் கொடுக்க வேண்டாமா, நீ கொடுக்க வாய் பேச வந்த எம்பெருமானையும் பேசக்கூடாதுன்னு கண்ணால் கண்ணை காண்பிக்கிறாயே அப்படின்னு இங்க வெளியில இருந்த தோழிகள் கேட்கின்றார்கள். பிராட்டியினுடைய கண்ணழகை பத்தி சொல்லாதவாளே இல்லைன்னா ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள். ஏன் பெருமானே சொல்ற, என்ன சொல்ற, நஜிவேயம் சனபவினா தாமசி தேக்ஷணாம் அப்படின்னு சொல்றாரு. என்னன்னா அசிதேக்ஷணாம் அப்படின்னா என்னன்னா கருங்கண்ணி அசிதேக்ஷணாம் அப்படின்றது கருத்த கண்ணையுடைய அந்த பிராட்டியை பிரிந்து நான் என்ன பண்ணுவேன், ஒரு க்ஷண பொழுதும் நான் இருக்க மாட்டேன்னு ராமன் சொல்றார். அப்போ அந்த கருத்த கண் உடையவள், அந்த மைத்தீட்டிய கண்ணை உடையவளை பிரிந்து நான் ஒரு க்ஷண பொழுதும் இருக்க மாட்டேன். லக்ஷ்மணன் சொல்றான், என்ன சொல்றான், ராகவன் வந்து எம்பெருமான் பிராட்டிக்கு தக்கவர், அந்த கருத்த கண்ணை உடையவளான அவளும் இவனுக்கு தகுந்தவள். பெருமான சொல்லும்போது பெருமான் பிராட்டிக்கு தக்கவள், ஆனா பிராட்டியை சொல்லும்போது கருத்த கண்ணை உடையவளான பிராட்டி எம்பெருமானுக்கு தக்கவள் அப்படின்னு ராகம் யாரு வால்மீகி சொல்றார். அப்படி இருக்கும்போது அந்த அசிதேக்ஷினா, அந்த கருத்த கண் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம். இங்க வரதராஜஸ்தவத்துல கூரத்தாழ்வான் சொல்லும்போது பெருந்தேவி தாயாருடைய கண்கள் எல்லாம் ஒரே கருப்பா இருந்துதான். இந்த பக்கம் திரும்பி பார்த்தாலாம் எம்பெருமான் தேவராஜனுடைய கண்கள் எல்லாமே வரதராஜ பெருமாளுடைய கண்கள் அப்படியே வந்து சிகப்பா இருந்தான். கூரத்தாழ்வான்னு புரியல, என்ன ஆச்சு இப்படி ஆயிடுத்தே கண்ணெல்லாம் இவருக்கு செவந்து போயிருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாராம். அப்புறம்தான் அவருக்கு தெரிஞ்சுதான் பெருமான் என்ன பண்றார், பிராட்டியே பார்த்துட்டு இருக்கார். பார்த்து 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 பிராட்டியினுடைய பெருந்தேவி தாயாருடைய தேகத்தில் இருந்த அந்த சிகப்பு பெருமாளுடைய கண்ணுக்கு ஏறிவிட்டது. சரி, அப்போ பெருந்தேவி தாயாருடைய கண்கள் ஏன் கருத்திருந்தன அப்படின்னு பார்த்தா பெருமானை பார்த்துட்டே இருக்கா. பார்த்துட்டே இருக்கும்போது அவருடைய கருத்த மேனியோட பார்த்து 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 அவளுடைய கண்கள் கருத்து விட்டன. அதுதான் மையார் கருங்கண்ணி அப்படின்னு கூரத்தாழ்வான் தெரிவிச்சார். அந்த மாதிரி இங்கு மையார் கருங்கண்ணி அப்படின்னு இங்க வெளியில இருக்கக்கூடிய இந்த ஆண்டாளும் கூப்பிட்டு நாங்களும் மையிட்டுக்க வேண்டாமா, இந்த உல எல்லாருக்கும் மையான எம்பெருமானை நாங்களும் அனுபவிக்க வேண்டாமா அப்படின்னு அந்த அந்த சோகத்தினையும் மையார் கருங்கண்ணி அந்த மைத்தடங்கண்ணி அப்படிங்கிறதுல அந்த சப்தத்தில் விளக்குகின்றாள். பெருமான் யார்? நாதன். யாருக்கு நாதன்? இந்த உலகுக்கே நாதன். நாம எல்லாரும் அவனுக்கு பத்னி தான், அவன் தான் நாதன். ஆழ்வாரும் பாடும்போது என்ன பாடுறார்? நாயகன் முழுவேழுலகுக்கும் நாதன். அப்படிப்பட்ட நாதனை நீ மட்டும் அனுபவிக்கலாமா? நம்ம எல்லாருக்கும் அவன்தானே நாதன். ஏன் அப்படி இருக்கும்போது நீ மட்டும் அனுபவிச்சா அது தகுமோ? பொதுவாக உண்பதனை புக்கு நீ உண்டக்கால் சிதையாரோ உன்னோடு. அப்போ நீ மட்டும் அனுபவிக்கிறது என்னது? அது தக. எத்தனையேலும் துயிலழ ஒட்டாய், அவனை பிரிக்கவே விட பிரிந்து அவனையே எழுந்து பட விட மாட்டேங்கிறியே அப்படின்றதைய சொல்லி இதே மாதிரி பண்றது நீ என்ன, அது தத்துவமா தகவா அப்படின்னு கேட்கறான். தத்துவம்னா என்ன? அதுதான் உண்மையா? தத்துவம்ன்றது உண்மை, தகவுன்றது ஒரு தயை. இதுவா உன்னுடைய குணம்? ஒரு பிராட்டி, நீ பிராட்டி எப்படி இருக்கக்கூடியவள்? தயையே உருவானவள். நீ எப்படி இருக்கணும்? எங்களை சேர்ப்பிக்கக்கூடிய புருஷகாரத்தை செய்ய வேணும். ஆனா நீ என்ன பண்ற? நீ அதை பண்ணாம இந்த மாதிரி கண்ணனும் பெருமானையும் வெளியில வந்து கதவை திறக்க விடாம எங்களை வெளியில தவிக்க விடுறியே, இது தகவா இது தத்துவமா அப்படின்னு கேட்கிறான். ஏன்னா பிராட்டியுடைய கருணை போற்றத்தக்கது, எம்பெருமானின் கருணையை விட உயர்ந்தது. அதனால்தான் அந்த மையார் கருங்கண்ணி என்ற பதத்திலேயே பிராட்டியினுடைய கருணையையும் சேர்ந்துதான் ஆண்டாள் நமக்கு காட்டி கொடுக்கிறாள். என்னன்னா ஒரு சமயம் அசோகவனத்துல சீதா பிராட்டி இருக்கா. அந்த சீதா பிராட்டி அனுமன் வந்து சந்தித்த பின் அனுமன் கேட்கிறான், நான் வந்து இந்த ராட்சசாலாம் உங்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறாளே, இவாளை வத்தம் பண்ணிடவா அப்படின்னு பிராட்டி கிட்ட கேட்க, பிராட்டி சொன்னாலாம், நீ என்ன குரங்கா மாறிட்டியா, ஏன் இப்படி பண்ற, ஏன் இப்படி கேட்கிற, யார் அவள்லாம்? ராவணனுடைய என்ன பண்றா, பணியாளர். ஒரு பணியாளர் என்ன பண்ணுவான், எஜமானன் என்ன சொல்றானோ அதை தானே பண்ணுவான். அப்படி இருக்க அவளை போய் இது பண்ணலாமா அப்படின்னு கேட்கிறான். இந்த பக்கம் பார்த்தா ராமன் என்ன பண்றான், வந்தவர்களுக்கெல்லாம் சரணாகதன் கொடுக்கின்றான். யாரெல்லாம் வந்து அவன் சொல்றான், விபீஷண சரணாகதி போது சுக்ரீவனை பார்த்து சொல்றான், ராவணனே வந்திருக்கான், அவன் விபீஷணனே இல்ல ராவணனே வந்திருக்கான்னு வச்சுக்கோங்க. சுக்ரீவனை பார்த்து சொல்றான், சேர்த்துக்காதேன்னு சொல்றான் சுக்ரீவன். அப்ப சொல்றான், ராவணனே வந்திருந்தாலும் ராவணன் வந்து உண்மையான சரணாகதனா கூட வர வேண்டாம், அந்த பாவத்தோட நடிப்புக்காக வந்திருந்தா கூட அவனுக்கு சரணாகதத்தை கொடுப்பேன் அப்படிங்கிற. ஓ, எம்பெருமானுக்கு எந்த அளவுக்கு கருணை, யாராவது சரணாகதம்னு ஒரு நடிப்புக்காக ஒரு பாவத்தோடு வந்தா கூட அப்ப என்ன பண்ணுவேன், நான் நிச்சயம் சரணாகதம் கொடுப்பேன், அவனை காப்பாற்றுவேன்னு உறுதி அளிக்கிறான். இந்த பக்கம் பிராட்டி என்ன பண்றா, அவ வந்து கேட்க கூட வேண்டாம், யாருமே வந்து என்னை கேட்க கூட வேண்டாம், கேட்காதவர்களுக்கும் நான் சரணாகதி அளிப்பேன். அந்த ராட்சசிகள்லாம் வந்து கேட்டா சீதை கிட்ட என்னை காப்பாத்தணும்னு கேட்கவே இல்லை. கேட்காதவர்களுக்கும் சரணாகதி கொடுத்தாள் பிராட்டி. அப்போ எம்பெருமானுடைய கருணை பெருசா பிராட்டியினுடைய கருணை பெருசான்னு பார்த்தா பிராட்டியுடைய கருணை எம்பிரானுடைய கருணையை விட மேலோங்கி நிற்கின்றது. அதனால என்ன பண்ணோம், யாரோட கருணை, பிராட்டியினுடைய கருணை பெரியது. அதனாலதான் என்ன சொல்றா, ராமஸ்ய கோஷ்டி என்னாச்சான், ராமனுடைய கோஷ்டி வந்து கம்மியாயிடுதுன்னு பராசர பட்டர் குணரத்ன கோஷத்துல அழகா குறிப்பிடுறார். அப்படி இருக்கக்கூடிய உன்னுடைய கருணை இப்ப என்ன ஆயிடுத்து, விடவு அவனை எம்பெருமானை விடவே மாட்டேங்கிற, பிரியாமல் நீயே அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய், எங்களையும் அனுபவிக்க விட வேண்டாமா, கதவை திறக்க வேண்டாமா, இது உனக்கு தத்துவமா தகவா அப்படின்னு கேட்கின்றாள் ஆண்டாளும் தோழிகளும். இப்ப என்ன நடக்க போறது அடுத்த பாடல்ல அப்படிங்கிறத மீண்டும் அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.